ஹாய் எவ்ரிஒன், நம்ம இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்செக்ட் பற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஒரு சின்ன கொடுக்குறேன். ரீசர்ச்சில் ஒரு இன்செக்ட் 30% ஆஃப் ஃபுட் நம்மளுக்கு கடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதுதான் Honey bee. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஏன்னா இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஜென்ரலி ஹனி bees எங்கெல்லாம் ஃப்ளவர்ஸ் பார்க்குதோ அது மேலே வந்து அதோட மவுத் டியூபாக ஸ்ட்ரா மாதிரி இருக்கும்ல, அது வச்சு அது வந்து ஃப்ளவரோட நெக்டரை எடுத்துக்கும். அப்புறம் அதோட கால் மூலமாக அது போலன்ஸ், இந்த ஃப்ளவர் போலன்ஸை எடுத்துக்கும். அப்படி அது பீஹைவ் கொண்டு போயிடும். ஹனி பீஸும் குட்டியாக இருக்குல்ல, அது எவ்வளோ போலன்ஸ் அண்ட் நெக்டார்ஸ் கேரி பண்ணுது? 25 to 80 milligrams அது கேரி பண்ணுது. ஒரு ஃப்ளவர் மட்டும் கிடையாது, நிறைய ஃப்ளவர்ஸ்லேருந்து அது கலெக்ட் பண்ணுது. அது எப்போல்லாம் அது ஃபுல்லாக ஃபீல் பண்ணுதோ அப்போ அது வந்து அது பீஹைவ்க்கு போயிடும். ஹனி bees வீட்டிலேருந்து கலெக்ட் பண்ண போகும்போது அதோட மைல்ஸ் பார்த்தீங்கன்னா, ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 15 மைல்ஸ் per hour. அது கேரி பண்ணிட்டு திருப்பி வீட்டுக்கு வரும்போது அதோட ஸ்பீடு ரெடியூஸ் பண்ணுது. அதோட ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 12 மைல்ஸ் per hour. அதோட கேப்பபிலிட்டி பார்த்தீங்கன்னா, அதோட ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 20 miles per hour. Beehive சொல்லிட்டு இருக்கோம்ல, அதில் உள்ள என்னென்ன இருக்கும் தெரியுமா? ஜென்ரலி பீஹைவில் மோஸ்ட்லி ஒன் குயின் bee தான் இருக்கும். 100 ஆஃப் ட்ரோன்ஸ் bees இருக்கும் அண்ட் தௌசண்ட்ஸ் ஆஃப் ஒர்க்கர் bees இருக்கும். ஈவன் நிறைய எக்ஸ் அண்ட் லார்வாஸும் இருக்கும். ஹை வந்து ஹெக்ஸகனல் ஷேப்பாக இருக்குது. ஏன் ஹெக்ஸகனல் ஷேப்பாக இருக்குன்னா, ஏன்னா அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது மித்த ஷேப்ஸை கம்பேர் பண்ணும்போது. குயின் பீயோட ப்ரைமரி ஒர்க் என்ன தெரியுமா? அது எக்ஸே லே பண்ணுறது. அது ஒரு டேக்கு அரவுண்ட் 2000 எக்ஸ் லே பண்ணுது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல?
குயின் bee வந்து 3 இயர்ஸ்லேருந்து 4 இயர்ஸ் வரைக்கும் அதை லிவ் பண்ணிச்சா அது வந்து 7,30,000 அது எக்ஸ் லே பண்ணுது. அது இன்னொரு ஒர்க் என்ன தெரியுமா? அதோட ஜாப் தெரியுமா? இன்னொரு ஜாப்பு அது வந்து பீ ஹைவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. ஒர்க்கர்ஸ் bees வந்து குயின் bee இல்லை வச்சுக்கோங்கன்னா அது வந்து கன்ஃபியூஸ் ஆயிரும். ட்ரோன் bees தான் குயின் bees. அது ரீப்ரொடக்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது வேற எந்த வேலையும் செய்யாது. ஒரு சேட் நியூஸ் என்னதான், ரீப்ரொடக்ஷன் ப்ராசஸ் அப்புறமா அந்த ட்ரோன் bees டை ஆயிரும். ஒர்க்கர் bees தான் நிறைய ஒர்க் பண்ணுது. அது என்னென்ன பண்ணுதா, அந்த பீ ஹைவை க்ளீன் பண்ணுது, அந்த பீ ஹைவை பில்ட் பண்ணுது, அது போலன்ஸ் அண்ட் நெக்டர்ஸ் அந்த ஃப்ளவர்லேருந்து அது கலெக்ட் பண்ணுது. ஈவன் அது வந்து அதோட ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்ணுது. எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுதா, ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அதை டிஸ்டர்ப் பண்ணும்போது அது வந்து அதோட ஸ்டிங் இருக்குல்ல, அதை வச்சு கொட்டும். அது கொட்டினது அப்புறம் அது வந்து டெட் ஆயிரும். ஏன் டெட் ஆகுது தெரியுமா? பை நேச்சராகவே அதில் பாய்சன் இருக்குது. அந்த பாய்சன் வந்து ஸ்டிங் வச்சு கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால தான் அது டெட் ஆகுது. ஒர்க்கர்ஸ் பீஸோட இம்பார்ட்டண்ட்டான ஒர்க் என்ன தெரியுமா? அது அவரோட ஃபேமிலிக்கு ஃபுட்டு கொடுக்குறதுக்கு. அது எது எது யாருக்கா தருதா? குயின் பீஸ்க்கு தருது, லார்வாஸுக்கு தருது, ஈவன் ட்ரோன் பீஸ்க்கு தருது. லார்வான்னா அந்த எக் இருக்குல்ல, அந்த எக்குக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் தான் லார்வா சொல்லுவாங்க. லார்வாக்கும் ஈவன் ட்ரோன் பீஸ்க்கும் அது நெக்டர் அந்த ஃப்ளவர்லேருந்து கலெக்ட் பண்ணுதுல்ல, அதுதான் ஃபுட்டாக கொடுக்குது. பட் குயின் பீஸ்க்கு ஒரு ஸ்பெஷல் ஃபுட் ஒர்க்கர் bees தருது. அது என்ன ஸ்பெஷல் ஃபுட் தெரியுமா? அது ஒயிட் கலரில் இருக்கும் ஒரு ஜெல்லி. அது வந்து ஒர்க்கர்ஸ் பீஸ்லேருந்து ஃபார்ம் ஆகும். அது ராயல் ஜெல்லி சொல்கிறாங்க. அதுதான் குயின் பீஸோட ஃபுட். குயின் bee தானே head of the family. But workers bees வந்து குயின் பியை கில் பண்ணுறாங்க. நம்ம எப்போ பார்க்கலாம்? குயின் bee எங்கரா இருக்கும்போது அது நிறைய எக்ஸு லே பண்ணும். அது ஏஜாக ஏஜாக அது எக்ஸு லே பண்ணுறது ரெடியூஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போது ஒர்க்கர் bee தெரியும் அது வந்து அந்த குயின் பீலால் இன்னி எக்ஸு லே பண்ண முடியாது இருக்கும்போது அந்த குயின் பியை கில் பண்ணிடும். முன்னாடி லாஸ்ட்டாக அந்த குயின் bee எக்கை லே பண்ணியிருக்கும்ல, அந்த எக்கை வந்து ராயல் ஜெல்லி கொடுத்து அதான் குயின் பியாக மாற்றுவாங்க. நியூ குயின் bee ஃபார்ம் ஆன அப்புறமா அந்த ஓல்டு குயின் bee இருக்குல்ல, அது கில் பண்ணுங்க. அந்த டெக்னிக் பேர் பாலிங். அது நம்ம என்னது பார்க்கலாம். பாலிங் டெக்னிக் என்னதான், அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது என்னதான், குயின் bee ஒர்க்கர் bees அதை சுற்றி சுற்றி இருக்கும். குயின் பியோட டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகலன்னா ரெட் ஆகிடும்.
வின்டரில் ஃபார்ம் ஆகிற ஹனி bees விட சம்மரில் ஃபார்ம் ஆகிற ஹனி bees வந்து நிறைய நாள் லிவ் பண்ணுது. அதே மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது. அந்த குயின் bee இருக்குல்ல, அந்த bee ஹைவ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு வச்சுக்கோங்கண்ணே, அந்த குயின் பீலால் 5 இயர்ஸ் லிவ் பண்ண முடியுது. பட் அது வந்து வீக்காக இருந்துச்சுன்னா அந்த குயின் bee வந்து 2 to 3 years வரைக்கும் தான் லிவ் பண்ணுது. அதுக்கப்புறம் ஒர்க் பீஸ் நிறைய நாள் லிவ் பண்ணுது. அதுக்கப்புறம் அந்த ட்ரோன் பீஸ் தான் ரொம்ப கொஞ்ச நாள் லிவ் பண்ணுது. இப்போது life cycle of honey bee பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும்ல, ஃபஸ்ட் ஸ்டேஜே எக்கு தான், அதுதான் ஃபஸ்ட் ஸ்டேஜ். நெக்ஸ்ட் ஸ்டேஜை நீங்கள் கண்டுபிடிங்க, அதுதான் லார்வா. தேர்ட் ஸ்டேஜ் என்னதான், அது ஒரு பூப்பா சொல்லுவாங்க. அது வந்து half of the honey bee அது டெவலப் ஆயிருக்கு. அதுதான் லாஸ்ட் என்ன தெரியுமா, அதுதான் வந்து அடல்ட் bee. ஹனி பீல 3 parts of the body இருக்கு. அது என்னதான், ஹெட், தோரக்ஸ், அப்டமன். அந்த ஹெட்டில் என்னென்ன இருக்குன்னா ஐஸ் இருக்குது, அண்டனா இருக்குது, ஈவன் மவுத் இருக்குது. தோரக்ஸில் 3 pairs of legs இருக்குது, even 2 pairs of wings இருக்குது. அது மூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது, ஈவன் ஃப்ளை பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. டைஜஷனும் ரெஸ்பிரேஷனும் அப்டமனில் தான் நடக்குது. கலெக்ட் பண்ண நெக்டாஸாக கிளான்ஸில் தான் ஸ்டோர் ஆகுது.
Historically 7 to 11 species recognize பண்ணியிருக்காங்க. Generally honey bees species எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறாங்கன்னா, டொமெஸ்டிகேட்டடாக இருக்கா, நான் டொமெஸ்டிகேட்டடாக இருக்கா, ஈவன் சைஸ் லார்ஜாக இருக்கா, மீடியமாக இருக்கா, ஸ்மாலாக இருக்கா, காமனாக பார்க்க முடியுதா, ரேராக பார்க்க முடியுதா, ஈவன் கலர் ரெட்டாக இருக்கா ஏன்னா பிளாக்காக இருக்கா, ரீஜியனில் இருக்குது, அதை வச்சு அங்கே டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம some species of honey bees பார்க்கலாம். Giant honey bee, cavity nesting Asian honey bee, rock honey bees, red dwarf honey bees, black dwarf honey bees, Philippine honey bees, western honey bees.
Special features of honey bee பார்க்கலாம். செகண்ட், ஹனி bees வந்து ஒரு விங்ஸை 230 டைம்ஸ் அது பீட் பண்ணுது. ஒர்க்கர் bees அது இருக்கும். ஈவன் அந்த ட்ரோன் bees இருக்குல்ல, அது ஈவன் லார்வாஸ் இருக்குல்ல, அது எப்படி ஃபுட் கொடுக்கும் தெரியுமா? கிளான்ஸ் இருக்குல்ல, அதில் ஸ்டோர் பண்ண நெக்டரா அதை வாமிட் பண்ணி அது ஃபுட் கொடுக்கும். ஹெல்த்தியான Honey bee காலனி இருக்குல்ல, அந்த bee ஹைவ், அதில் ஒரு இயருக்கு 150 kg of honey எடுக்கலாம். ஒர்க்கர் bee ஹாஃப் டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் ஆஃப் ஹனி கொடுக்குது. அது லைஃப் டைம் ஃபுல்லாகவே. எப்படி கம்யூனிகேட் பண்ணுவோம்? ஒன்று பேசி, ஏன்னா நம்ம வந்து சைன் லாங்குவேஜ் தானே யூஸ் பண்ணுவோம். பட் Honey bee எப்படி கம்யூனிகேட் பண்ணுவோம்? ஒன்று டான்ஸ் பண்ணி கம்யூனிகேட் பண்ணுவோம், ஏன்னா வந்து ஸ்மெல்லு ப்ரொடியூஸ் பண்ணும், ஃபெரமோன்னு சொல்லுவாங்க. அதனால் அதை ஒடிச்சிட்டோமா நம்ம கம் வச்சு தானே ஒட்டுவோம். அதே மாதிரி தான் Honey bee அதோட வீட்டு கிராக் வந்துச்சு வச்சுக்கோங்கண்ணே, அது வந்து அந்த ட்ரீலேருந்து கம் எடுத்து அதை ஒட்டும். இப்போ நமக்கு என்னென்னா சொல்லுதா, ஹார்ட் ஒர்க் எப்போ பண்ணணும், எப்போவுமே ஆக்டிவாக இருக்கணும், ஈவன் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும் சொல்லுது. உங்களுக்கு ஹனி பீட்லேருந்து என்ன பிடிச்சிருக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.